ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 22, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நான் உங்களிடம் பிரசங்கம் செய்ய வரவில்லை. ஏனென்றால் வெறும் வார்த்தைகளின் மதிப்பில் அவை எவ்வளவு அறிவார்ந்தவையாக, பகட்டாக, அபரிமிதமாக இருந்தாலும் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. நான் உங்களுடன் என்னுடைய பிரேமையை பகிர்ந்து கொள்வதற்காகவும் பதிலுக்கு உங்களுடைய பிரேமையை ஏற்றுக்கொள்வதற்காக மட்டும்தான் வந்துள்ளேன். இன்று வெறுப்பு மற்றும் பொய்மையின் சூறாவளி ஒழுக்கம், நீதி மற்றும் வாய்மை ஆகிய மேகங்களை வானத்தின் மூலை முடுக்குக்கெல்லாம் சிதறடித்துக் கொண்டிருப்பதால் சனாதன தர்மமே அழியும் அபாயத்தில் இருப்பதாக மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இறைவன் சங்கல்பித்தால் மட்டுமே அது நடக்கும். தர்மத்தை வகுத்த இறைவன் அதை அழிவதற்கு அனுமதிக்க மாட்டான். சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை ஆகியவை எங்கெல்லாம் வலியுறுத்தப்படுகிறதோ, அது எந்த மதத்திலோ மொழியிலோ இருந்தாலும், எந்த குருவாலும் அந்த குரு எங்கிருந்தாலும் அங்கு சனாதன தர்மம் நிலை கொண்டிருக்கும். மனிதன் பிரேமையுடையவனாக இருக்கும் வரை தர்மம் நிலைத்திருக்கும், சந்தேகமே வேண்டாம். அந்த பிரேமை இறைவன் பால் நிலை கொள்ளும் போது அவனுடைய மனப்பாங்கு ஒரு புரட்சிகரமான மாற்றத்திற்கு உள்ளாகும். பின்னர் அவன் தன்னுடைய சக மனிதர்களின் சுகதுக்கங்களில் பங்கேற்றுக் கொள்வான். அதன் பிறகு இவ்வுலகின் நிலையற்ற லாப நஷ்டங்களுக்கு அப்பாற்பட்ட பேரின்பத்தின் மூலாதாரத்துடன் அவனுக்கு தொடர்பு ஏற்படுகிறது. தெய்வீக அருளுரை, மார்ச் 24, 1958. இந்த உலகில் பிரேமையை விட சிறந்த சீலம் வேறு எதுவும் இல்லை. பிரேமையே சத்தியம், பிரேமையே தர்மம், பிரேமையே செல்வம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.